ஒரு இரவு கழியவில்லை சிறுகதை. ஆசிரியர் சங்கரன் அவர்கள். உன் தாத்தா ஊர்னு நினைச்சியோ? நீ போகவே கூடாது, கத்தினான் ராகவன். அப்பா, சினுங்கினாள் சீதா. நான் சின்ன குழந்தையா? காலேஜில் படித்து இருக்கேன். உலகத்தையே ரவுண்டடிக்க என்னால் முடியும். அப்பா, எவன் தலையிலாவது இவளை கட்டி அனுப்பிச்சுடுங்க. அவன் இவளை எங்கு வேண்டுமானாலும் அழைச்சிக்கிட்டு போகட்டும். எனக்கு யார் துணையும் அவசியமில்லை. திருமணம் உனக்கு வேண்டுமானால் தேவையானால் நீ முடித்து கொள்ளேன். நான் ஆண் சிங்கம், எப்போ வேண்டுமானாலும் திருமணம் செய்து கொள்ளலாம், எங்கேயும் போய் வரலாம். எவ்வளோ படித்திருந்தாலும் நீ ஒரு பெண்தான், பாதுகாக்கப்பட வேண்டியவள். திருமணம் ஒன்றுதான் உன்னை பாதுகாக்க முடியும். என்னை பாதுகாத்து கொள்ள எனக்கு தெரியும். சீதாவின் தோழிகள் எல்லோரும் சேர்ந்து பம்பாய், தில்லி என்று ஒரு டூர் ப்ரோக்ராம் போட்டனர். சீதா முன்னிலையில் வந்து ஒப்புக்கொண்டாள். அப்பாவிடம் எளிதாக பர்மிஷன் வாங்கிவிடலாம் என்பது அவள் நம்பிக்கை. அண்ணா இடையிலே இப்படி தடி வெட்டி போடுவான் என்று அவள் நினைக்கவே இல்லை. அவன் போட்ட பலமான முட்டுக்கட்டை சீதாவை அந்த பயணத்தில் பங்கு கொள்ள முடியாதவாறு செய்துவிட்டது. 15 நாள் சுற்றுப்பயணத்தை முடித்து கொண்டு வந்த தோழிகள் உல்லாசமான அனுபவங்களை விவரிக்கும் பொழுது சீதாவுக்கு அவமானம் ஒரு புறம், தவிப்பு ஒரு புறம். இதே சுற்றுப்பிரயாணத்தை தன்னந்தனியாக போய் வெற்றிகரமாக முடித்த அண்ணாவின் முகத்திலே கரி பூசிவிட வேண்டும் என்று திட்டமிட்டாள். சீதாவுக்கு கோகிலாவின் நினைவு வந்தது. எவ்வளவு துணிச்சலான பெண்! சீதாவுடன் கல்லூரியில் படித்து கொண்டிருக்கும் பொழுது பம்பாயிலிருந்து வந்த ஒருவனை காதலித்தாள். தாய் தந்தையர்களுக்கு தெரியாமல் ரகசியமாக திருமணமும் செய்து கொண்டாள். பெற்றோர்கள் அவளை கை கழுவி விட்டனர். அதை பற்றி அவள் கவலைப்படவே இல்லை. படிப்பை நிறுத்திவிட்டு அவனுடன் பம்பாய் சென்று விட்டாள். சீதாவுக்கும் அவள் அடிக்கடி கடிதம் எழுதுவாள். பம்பாய் எக்ஸ்பிரஸுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் செய்தாள். பம்பாயிலே எதிர்பார்க்கும்படி கோகிலாவுக்கு கடிதம் எழுதினாள். அனுமதி பெறாமல் புறப்படுவதற்கு தன்னை மன்னிக்கும்படியும் தன் செயலை தவறாக நினைக்காமல் ஒரு சாதனையாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றும் தந்தைக்கு உருக்கமாக கடிதம் எழுதி வைத்துவிட்டு புறப்பட்டு விட்டாள்.
ரயில் புறப்பட சிறிது நேரம் இருந்தது. அந்த கம்பார்ட்மெண்ட்டில் சீதாவை தவிர எல்லோரும் வெளி மாநிலத்தினர். எத்தனை வகையான மனிதர்கள், பேசுவதோ புரிந்து கொள்வதோ வெவ்வேறு மொழிகள். ஆனால் இதயம், ஆசையும் உணர்வுகளும் எல்லோருக்கும் பொதுவானதுதானே. ஜன்னலோரத்தில் சக்கச்சவேல் என்று சுருள் முடி கவர்ந்து இழுக்கும் தேஜஸ் நிறைந்த முகம். இந்த இளைஞன் சீதாவை தீட்சண்யமாக பார்த்தான். பல மொழிகள் பேசும் அந்த கூட்டத்தில் அவள் பேசி புரிந்து கொள்ளும் ஒரே மனிதன் அவன்தான். ரயில் புறப்படும் சமயம் அவன் சீதாவின் அருகில் வந்து அவளை பார்த்து புன்முறுவல் பூத்தான். அவன் விஷமத்தனம் செய்கிறானோ? உங்கள் பக்கத்தில் உட்காரலாமா? திடீரென்று அவன் கேட்டதும் கோபக்கனல் தெறிக்க அவனை பார்த்தாள். அவன் தன் ரிசர்வேஷன் டிக்கெட்டை காட்டினான். அவளுக்கு பக்கத்து சீட். என்ன பதில் சொல்வதா? சீதா எதிர்பார்க்கவில்லை. பளிச்சென்று அவள் பக்கத்தில் அமர்ந்து கொண்டான். சீதா சற்று விலக அவன் சௌகரியமாக அமர்ந்து கொண்டு அவளை நெருக்கி அடித்தான். அவளிடம் பேச்சு கொடுக்க முயன்றான். அவனிடம் இயல்பாக இருந்த ஆண்மையின் கம்பீரம் அவளுக்கு சவால் விடுவது போல இருந்தது. எதிர்வரிசையில் இருந்த வடநாட்டு பெண் அவர்கள் நடவடிக்கைகளை கவனித்து கொண்டு இருந்தாள். இளம் தம்பதியர்களின் ஊடலோ என்று நினைத்துவிட்டாள். உங்கள் மனைவிக்கு உங்களிடம் கோபமா என்று அவனிடம் ஆங்கிலத்தில் கேட்டாள். நோனோ, மனைவி இல்லை, ஃப்ரெண்ட். சீதா கோபத்தோடு நான் உங்கள் ஃப்ரெண்ட் இல்லை என்றாள். பிரயாணம் செய்யும் பொழுது நாம் எல்லோரும் ஃப்ரெண்ட்ஸ் தான். நாம் ரெண்டு பேரும் ஜோடியாக இருப்பதை பார்த்து நம்மை தம்பதி என்று நினைத்து விட்டாள். ஏனென்றால் நீங்கள் பிறந்த மண்ணும் நான் பிறந்த மண்ணும் ஒரே மண் இல்லையா? நான் பிறந்த மண்ணில் முன்பின் தெரியாத ஆண் பெண்கள் பக்கத்தில் அமர்வது அனுமதிக்கப்படுவதே இல்லை. நான் பிறந்த மண்ணில் கூட கன்னிப்பெண் தனி வழியாக செல்ல அனுமதிப்பது இல்லை. காலமும் நாலு தேசங்களும் நமக்கு கற்றுத்தந்த பாடங்கள். என்ன செய்வது? அவன் பேச்சுக்கு பேச்சு பேசுவான் போல இருந்தது. சீதா பேசுவதை நிறுத்தி கொண்டாள். தாதர் வந்ததும் அவன் இறங்கி போய்விட்டான். சிட்டி ஸ்டேஷனில் சீதாவை எதிர்பார்த்து நின்ற கோகிலா மகிழ்ச்சியுடன் வரவேற்று அவளை அழைத்துச் சென்றாள். பம்பாய் நகர அழகுக்கு மாறுபட்ட ஒரு பழைய கட்டிடத்தில் 4வது மாடியில் ஒட்டு குடித்தனம் இருந்தாள் கோகிலா. சீதா, நீ வெஜிடேரியனா? நான் வெஜிடேரியனா? கோகிலா கேட்டாள். என்னடி இது, நீயும் சரி நானும் சரி வெஜிடேரியன் தானே? இப்போது நான் கோழியானாலும் சரி ஆடானாலும் சரி எதையுமே விடுவது இல்லை. கோகிலா மாமிசம் மட்டுமல்ல மதுவையும் அதிகமாக குடித்தாள்.
கோகிலாவுக்கு இந்த பழக்கம் எப்படி ஏற்பட்டது? நாகரிகத்துக்காக குடிக்கிறாளா? உண்மையில் தேவைதானா? மறுநாள், சீதா, நேற்று ரொம்ப குடிச்சிட்டேன், உனக்கு தொந்தரவு கொடுத்து விட்டேனா? எனக்கு தொந்தரவு ஒன்றும் இல்லை. ஆனால் அளவுக்கு மீறி குடித்து அறிவை ஏன் இழக்கணும்? அறிவை இழக்கணும்னு தான் குடிக்கிறேன். நான் ஒருவனை காதலித்து பெற்றவர்களை சட்டை செய்யாமல் கல்யாணம் செய்து கொண்டது உனக்கு தெரியும். அந்த கல்யாணமே எனக்கு ஒரு விபத்தா போச்சு. நான் குடிப்பது, மாமிசம் சாப்பிடுவது எல்லாம் அவன் தந்த பழக்கங்கள். இப்போது அவனுக்கும் எனக்கும் தொடர்பு இல்லை. சூழ்நிலையும் இளமையும் என்னை படுகுழியில் தள்ளிக்கொண்டு இருக்கின்றன. அந்த நேரங்களில் நான் அறிவு மயங்க குடிக்கிறேன். உன் அறிவு மயங்கிய நேரத்தில் ஏதாவது தப்பு நடந்துச்சுன்னா? அறிவில்லாத வேளையிலே நடக்கும் தவறை பற்றி நான் ஏன் கவலைப்படணும்? கோகிலாவின் பேச்சும் நடவடிக்கைகளும் விசித்திரமாக இருந்தன. பெண் உரிமை என்னும்போது அவள் முன்னணியிலே இருந்தாள். இப்போது அவள் நடவடிக்கைகளை பார்க்கும் பொழுது இவள் பெண்தானா என்று எண்ண தோன்றுகிறது. அன்று முழுவதும் பம்பாய் நகரை சீதாவுக்கு சுற்றி காட்டினாள் கோகிலா. இரவு கோகிலா அழைத்துச் சென்ற இடம் ஹோட்டல் என்ற பெயரில் ரகசியமான உல்லாச விடுதி. கோகிலா குடிக்க ஆரம்பித்தாள். அவள் அறிவு மாற பிதற்றத் தொடங்கினாள். திடீரென்று ஒருவன் சீதாவை முரட்டுத்தனமாக பற்றி அணைத்து கொண்டான். நோ என்று அலறினாள் சீதா. தனித்து விடப்பட்ட சீதா ஆபாசம் சூழ்ந்த அந்த உலகில் திணறிக்கொண்டு அலைந்தாள். திடீரென்று அவள் கண்களிலே ஓர் ஒளி. அவனேதான் ரயிலில் சந்தித்தவன். அவன் அருகில் விரைந்தாள். ஹலோ, என் பெயர் ரமணன். மிஸ்டர் ரமணன், உங்களை நான் இங்கு எதிர்பார்க்கவே இல்லை. நான் கூட இந்த இடத்தில் உன்னை எதிர்பார்க்கவில்லை. உனக்கும் கம்பெனி கிடைக்கவில்லையா? இப்பொழுது நீங்கள் தான் எனக்கு கம்பெனி கொடுக்கணும். நோனோ, எனக்கு அந்த மாதிரி பழக்கமெல்லாம் கிடையாது. என் நண்பன் சதீஷ் அடிக்கடி இங்கு வருவான். அவனை தேடிக்கொண்டு தான் இங்கு வந்தேன். சதீஷ் இருந்தால் கம்பெனி கொடுப்பான், நிறைய பணம் தருவான். சீதா திடுக்கிட்டாள். என்னை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? கோகிலா ஒரு கால் கேர்ள். அவளோடு வந்த உன்னை பற்றி நான் எப்படி நினைக்கிறது? கோகிலா கால் கேர்ளா? சீதா அதிர்ச்சி அடைந்தாள். உன் எதிரிலேயே ஒருவன் அவளை மாடிக்கு தூக்கி போகவில்லையா? ரமணன், என்னை நீங்க தான் காப்பாற்றணும். கோகிலா என்னோடு படித்தவள். பம்பாய்க்கு தனியாக வந்த நான் அவள் விருந்தினளாக இருக்கிறேன். அவளை பற்றி நீங்க சொல்லித்தான் தெரிகிறது. சீதா சாதனையை நிறைவேற்றிக் கொள்ள வந்ததை ரமணனிடம் விவரித்தாள். ரமணன் சீதாவை தீர்க்கமாக பார்த்தான். உன்னை நம்புகிறேன், வா, பேசிக்கொண்டு இருக்கலாம். அவளை அங்கே இருந்து ஆசனத்துக்கு அழைத்துச் சென்றான். கோகிலா சீதாவை தேடி வந்தாள். உன்னை பற்றி ஏதேதோ கேள்விப்படுகிறேனே. நான் கால் கேர்ள், இதுதானே?
பெண்மைக்குரிய அடக்கம் மீறியதால் ஏற்பட்ட விளைவுதான் இது. இங்கு வரும் பெண்கள் எல்லோருமே என்னை போல துணிச்சல்காரிகள். நீயும் துணிந்து வந்தவள்தான். இதை பெரிய விஷயமாக எடுத்துக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். வா போகலாம். கோகிலா, உன்னை பற்றி தெரிஞ்ச பிறகு உன்னோடு வர எனக்கு கூச்சமாக இருக்கு. இவர் என் ஃப்ரெண்ட் ரமணன். இன்று எனக்கு துணைக்கு இவர்தான் இருக்கிறார். நீ குழம்பி போயிட்ட, நான் தான் கெட்டுட்டேன். உன்னை கெடுக்க மாட்டேன். ஆண்களோடு பழகும்போது ஜாக்கிரதையாக இருக்கணும். நான் ரூமுக்கு போகிறேன், நீ சீக்கிரமாக வந்துவிடு. கோகிலா போனதும் ரமணன், நான் உன் ஃப்ரெண்ட் இல்லையே என்றான் குறும்புடன். அன்று சொன்னதை நான் வாபஸ் வாங்கிக் கொள்கிறேன். புது இடத்தில் ஒரே மொழியை சேர்ந்தவர்கள் சந்திக்கும் பொழுது இயற்கையிலேயே தோழமை உணர்வு ஏற்படுகிறது. உன்னை சந்தித்த பிறகு எனக்கு இந்த இடத்தை விட்டு போகவே மனசே இல்லை என்றான் ரமணன். அதை ஆமோதிப்பது போல சீதா தலை கவிழ்ந்தாள். ரமணன் மெதுவாக, நாமும் ஆடலாமா என்றான். No please. ஏன் ஏன் தயக்கம்? ரமணன் சீதாவின் கரங்களை பற்றினான். சீதா கட்டுண்டவள் போல எழுந்து நின்றாள். தன்னை மறந்த வேளையில் திடீரென்று அவள் எதிர்பார்க்கவே இல்லை. கையால் தடுத்து இராவிட்டால் இதழ்களில் பதிய வேண்டியது உள்ளங்கையில் பதிந்து விட்டது. இப்படி செய்வீர்கள் என்று நான் நினைக்கவே இல்லை. ஒன்றை பறி கொடுத்த தவிப்புடன் சொன்னாள். என்னை மறந்து விட்டேன், மன்னிச்சுடு. இனி இங்கே இருக்க வேண்டாம், உடனே போகணும் என்றாள். இருவரும் வெளியில் வந்தனர். நடுநீசி, என் அறையில் தங்கலாம், வருகிறாயா சீதா? அது நன்றாக இருக்குமா? தன்னந்தனியாக வெளி மாநிலத்துக்கு துணிந்து வந்த உனக்கு இந்த கேள்வி வருவது ஆச்சரியம்தான். நான் வருகிறேன், ஒரு நிபந்தனை. ஹோட்டலில் நடந்த மாதிரி நடந்துவிடக்கூடாது. ப்ராமிஸ். வசதியான அறை, ஒரு சோஃபா, ஒரே கட்டில். சீதா பெட்டில் படுத்துக்கொள், சோஃபாவிலே நான் சாய்ந்து கொள்கிறேன். சீதா படுத்துக்கொண்டாள். ரமணன் போர்வையால் அவள் உடம்பை மூடினான். Thanks. சீதாவின் இமைகள் மூடின. ரமணன் ஸ்டீரியோவை மெல்லிய ஒளியில் இயக்கினான். ஹோட்டலில் கேட்டது போன்ற மயக்கும் இசை. தயவு செய்து ஸ்டீரியோவை நிறுத்துகிறீர்களா? ரமணன் ஸ்டீரியோவை ஆஃப் செய்துவிட்டு சிகரெட் ஒன்றை பற்ற வைத்தான். சீதா எழுந்து உட்கார்ந்தாள். சுருள் சுருளாக அவன் புகைவிடும் அழகை பார்த்து கொண்டு இருந்தாள். சீதா, அழகு நிறைந்த ஒரு பெண்ணுடன் தனி அறையில் தங்குவது கஷ்டமானதுதான். ரமணன் பெருமூச்சு விட்டான். ரமணனை ஏறிட்டு நோக்கினாள் சீதா. அவன் நிலை சரியில்லாதது போல ஒரு தோற்றம். ரமணனால் ஆபத்து ஏற்படாமல் தடுக்க அவளால் முடியும். ஆனால் தனக்கு தெரியாமல் தன்னை ஒரு ஆபத்து அணுகுவது போல பிரம்மை உண்டாகி கொண்டிருந்தது. ரமணன், நான் கோகிலாவிடம் போகலாம் என்று நினைக்கிறேன் என்றாள். ஏன் சீதா? கோகிலா குடிவெறியில் இருந்தாலும் அவளால் ஆபத்து இல்லை. இங்கு குடிக்காமலேயே நான் அத்துமீறி நடந்து விடுவேன் என்று பயப்படுகிறாயா?
உங்களை தடுக்க என்னால் முடியும். புரிந்துவிட்டது. உனக்கே நீ பயப்படுகிறாய், அப்படித்தானே? அவளிடம் பதிலில்லை. புறப்படு, கோகிலாவிடமே விட்டு விடுகிறேன். மறுநாள் பிரயாண திட்டங்கள் அனைத்தையும் கேன்சல் செய்துவிட்டு சீதா ரயிலில் ஊர் நோக்கி அவசரமாக திரும்பிக் கொண்டிருந்தாள். தான் பாதுகாக்கப்பட வேண்டியவள் என்பது அவளுக்கு புரிந்து கொண்டு இருந்தது. அன்பானவர்களே, சங்கரன் அவர்கள் எழுதிய ஓர் இரவு கழியவில்லை சிறுகதை நிறைவு பெற்றது. நன்றி.